எளிமையையும் விரும்புவாள் சக்தி. நவராத்திரி விரத நியதிகள். நவராத்திரி வழிபாடு செய்யும் வழிமுறைகளை தேவி பாகவதம் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. புரட்டாசி அமாவாசை அடுத்த பிரதமை துவங்கி 9 நாட்கள் நவராத்திரி அனுஷ்டிக்க வேண்டும். நவராத்திரிக்கு முதல் நாள், அதாவது அமாவாசை தினத்திலேயே பூஜைக்கு வேண்டியவற்றை சேகரிக்க வேண்டும். அன்றைய தினமே பூஜை அறையை கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். பூஜை அறையில் பூஜை மண்டபம் அமைப்பதற்கான இடம் மேடு பள்ளம் இல்லாமல் சமதளமாக இருக்க வேண்டும். அதை பசுஞ்சாணத்தால் மெழுகி கோலமிட்டு செம்மண்ணிட வேண்டும். அந்த இடத்தின் 4 மூலைகளிலும் 16 முழம் உயரத்துடன் தூண்கள் நட்டு தோரணங்களால் அலங்கரிக்க வேண்டும். தூண்களில் அம்பாள் உருவம் உள்ள சிவப்பு கொடி கட்டுவது சிறப்பு. பூஜை இடத்தில் மையமாக 4 முழம் நீள அகலம் 1 முழம் உயரம் கொண்ட ஒரு பீடம் அமைக்க வேண்டும். பிரதமை அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி பூஜைக்கு தயாராக வேண்டும். பூஜை மேடையில் வெண்பட்டு விரித்த ஆசனமிட்டு அதன் மீது சங்கு சக்கரம், கதை மற்றும் தாமரை ஏந்திய 4 கரங்களுடன் திகழும் தேவியின் திருவுருவம் அல்லது 18 கரங்கள் கொண்ட அம்பாளின் திருவடிவத்தை வைத்து தூய ஆடை ஆபரணம் மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அருகில் அம்பிகைக்கான கலச பூஜைக்காக கலசம் வைத்து அதில் நீர் நிரப்பி தங்கம் ரத்தினம் ஆகியவற்றை போட்டு மாவிலைகளை மேலே வைத்து மங்கள இசை முழங்க வேத கோஷம் ஒலிக்க பூஜையை துவங்க வேண்டும். தாயே, உன்னை பிரார்த்தித்து நவராத்திரி பூஜை செய்ய போகிறேன். அது நல்லபடியாக நிறைவேற உன்னருள் வேண்டும். பூஜையில் ஏதேனும் குற்றம் குறைகள் இருப்பினும் பொறுத்து கொண்டு உனது அனுக்கிரகத்தை எங்கள் வீட்டில் நிறைய செய்ய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு பூஜிக்க வேண்டும். பலவிதமான பழரசங்கள், இளநீர், மாதுளை, வாழை, மாப்பலா முதலியவற்றையும் அன்னத்தையும் நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். இப்படி தினமும் 3 கால பூஜை செய்தல் வேண்டும். 9 நாட்களும் விரதம் இருப்பவர்கள் பூஜை முடித்து ஒருவேளை உண்ண வேண்டும். தரையில் படுத்து தூங்க வேண்டும். சப்தமி, அஷ்டமி, நவமி ஆகிய 3 நாட்கள் விரதம் இருந்து வழிபடலாம். அதுவும் இயலவில்லை எனில் அஷ்டமி தினத்தில் அம்பாளை பூஜித்து வழிபட்டு அருள் பெறலாம். இந்த தினத்தில்தான் தட்ச யாகத்தை அளித்த அம்பாள் அநேக கோடி யோகினியருடன் தோன்றினாள். அதனால் இந்த தினம் விசேஷமானது. எவரொருவர் இந்த விரதத்தை தொடர்ந்து 9 நாட்கள் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு தேவர்களுக்கும் கிட்டாத இன்பமும் பிணியின்மையும் வரமாக கிட்டும். சத்ருக்கள் தொல்லையும் நீங்கும். சரி, இந்த விரதத்தை சந்தனம், புஷ்பம், தூபதீபம், நைவேத்தியம் கூடிய உபசாரங்களுடன் தான் ஆராதிக்க வேண்டுமா? இது போன்று செய்ய முடியாதவர்களும் இந்த விரதத்தில் பங்கு கொள்ள ஏதேனும் வழி உண்டா? இதற்கு மிக அருமையான பதில் சொல்கிறது பவிஷ்ய புராணம். இது போன்ற உபசாரங்கள் இல்லை என்றாலும் பூவும் நீரும் அளித்தாலே போதும். அதுவும் இல்லை என்றாலும் உண்மையான பக்தியுடன் அம்மா என்னை காப்பாற்று என்று சக்தியை சரணடைந்தாலே போதும். நாம் கேட்டதை மட்டுமின்றி நமக்கு நன்மையானவை அனைத்தையும் அளிக்க எல்லாம் வல்ல அன்னை காத்து கொண்டிருக்கிறாள் என்கிறது அந்த புராணம்.